ஒரு நல்ல எதிரியை அடையாளம் காணுங்கள், முதல் செய்தி. இரண்டாவது, நல்ல துரோகியெல்லாம் கிடையாது. துரோகியில நல்லது கெட்டது கிடையாது. துரோகிகள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே துரோகம் இல்லாமல் வாழ்க்கையில யாரும் கடந்து வந்து விட முடியாது. சோ அதிகமான துரோகிகளை சந்தியுங்கள். துரோகம் என்பது எப்ப அது துரோகமாக மாறுகிறது என்றால், பழகிய பழக்கம் உண்மையாக இருந்தால் மட்டுமே துரோகமாக மாறும். உண்மையாக பழகுகிற இடத்தில் மட்டுமே துரோகம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கிறது. பழகிய பழக்கத்தில் உண்மை இல்லை என்றால் துரோகத்திற்கு இடமில்லை. அதிகமான துரோகம். மூன்றாவது, துரோகிகளை அடையாளம் காணுங்கள். நன்றி மறந்தவர்களை அடையாளம் காணுங்கள். நன்றி மறந்தவர்களை அடையாளம் காணுங்கள். அதிகமாக நன்றி மறப்பது என்று இந்த காலத்தில் அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நன்றி மறப்பவர்களை அதிகமாக காணுங்கள். நான்காவது, அவமானம். தினம் தினம் அவமானப்படுங்கள். அதிகமான அவமானங்களை சந்தியுங்கள். உங்களுடைய அவமானங்கள் மட்டுமே உங்களை மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும். தினமும் தினமும் ஒருவேளை உங்களுக்கு அவமானம் தேடி வரவில்லை என்றால் நீங்கள் தேடிச் செல்லுங்கள் அவமானத்தை. அதுதான் உங்களை மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாற்றும். நிறைய பேருக்கு புரியல, என்ன சார் சொல்றீங்க? புரியுறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது. எஸ் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். இது என்னுடைய அறிவுரை அல்ல, இது என்னுடைய அனுபவ உரை. என்னுடைய அவமானங்கள் மட்டுமே இந்த இடத்தில் நிற்பதற்கு காரணமாக இருந்திருக்கு என்பதை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு பனிஷ்மெண்ட், கத்தி எடுத்து குத்தினாலும் வராத வலி ஒருவர் நம்மை உதாசீனப்படுத்தும் போது வரும். இந்த உலகத்துல உதாசீனப்படுத்தப்பட்டவர்கள் தான் உலகத்தை உலுக்கி பார்த்தவர்கள் என்பது வரலாறு. உலகத்தை உலுக்கி பார்த்தவர்கள் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஹிட்லர் முதல் இப்போது இருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வரை இந்த உலகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களை, உதாசீனப்படுத்தப்பட்டவர்களை உலகத்தை உலுக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சோ அதிகமான உதாசீனங்களை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள்.
ஸோ எதிரியை அடையாளம் காண்பது, அதிகமான துரோகத்தை எதிர்கொள்வது, அதிகமான நன்றி மறப்பவர்களை சந்திப்பது, அதிகமான அவமானங்களை எதிர்கொள்வது மட்டுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளரை உருவாக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை, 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 இல்லை. தினம் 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 நீங்கள் அவமானங்களை சந்திக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இன்னும் உங்களுடைய அவமானம் உங்களுக்கு போகவில்லை என்பது பொருள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.